அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்புடைய சட்டங்களை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த விதத்தில் இன்று நாம் அறிந்து கொள்ள இருக்கிற தகவல், நோம்பாளிக்கு முஸ்தஹப்பான விஷயம் என்ன அப்படிங்கிறது தான். முஸ்தஹப்பு அப்படின்னா விரும்பத்தக்கது அப்படின்ட்டு மொழிபெயர்ப்போம். ஹுப்புனா அன்பு, இஸ்திஃபஅல வசன்ல வந்து வந்திருக்கிறங்காட்டி அன்பை தேடுவது அப்படிங்கிற பொருள். அந்த அன்பை தேடுதல் அப்படின்னா எந்தெந்த செயல்களெல்லாம் செய்வது ஷாரி அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் மிக பிரியமானதாக இருக்குமோ அந்த செயல்கள் எல்லாமே இந்த முஸ்தஹப்பு அப்படிங்கிற இந்த இடத்துல வரும். இது எது எதெல்லாம் அப்படிங்கிறது தான் நம்ம ஹனஃபி மதுஹபுடைய அடிப்படையில் பார்க்க போகிறோம். முதலாவதாக திருப்திகரமாக சஹர் செய்வது, சஹர் செய்கிற நேரத்தை தாமதப்படுத்துவது. இரண்டாவதாக திருப்திகரமாக இஃப்தார் செய்வது, இஃப்தார் செய்கிற நேரத்தை விரைவாக செய்வது. இது இரண்டும் இரண்டு முஸ்தஹப்புகள். இதில் திருப்திகரமாக செய்வதற்கும் அதிகமாக செய்வதற்கும் வித்தியாசம் இருக்குது. திருப்திகரமாக அப்படின்னா அவர் வழக்கமாக எந்த உணவை உண்டால் அவருக்கு மகிழ்ச்சியும் ஒரு ஆத்ம திருப்தியும் கிடைக்குமோ அந்த உணவுகளை அவர் உண்பதுதான் திருப்திகரமாக உண்பது. அதிகமாக உண்பது அப்படிங்கிறது மதியானம் நம்ம சாப்பிட மாட்டோம், காலையில் நமக்கு நாஷ்டா கிடைக்காது, அதனால் அதெல்லாம் இப்பயே சாப்பிட்டுக்கலாமே என்பதாக அதிகமாக சாப்பிட்றது. அந்த அதிகமாக சாப்பிடுவது இந்த முஸ்தஹப்புல வராது. திருப்திகரமாக சாப்பிட்றது. இந்த வார்த்தை ஏன் வருது இஃப்தாருக்கும் இதுக்கும் அப்படின்னா, சில நபர்களிடம் இப்படி கருத்துக்கள் உண்டு. என்னன்னா, அவருக்கு ரொம்ப பிரியமா இருக்கும் ஒரு உணவை சாப்பிடுவது, அல்லது ஒரு இரு இஃப்தாரில் இரண்டு கொற்றா மூன்று கொற்றா கஞ்சிகள் குடிப்பது, நல்ல வடைகள், இந்த மாதிரி பொருட்கள் சாப்பிடுவது அவருக்கு ரொம்ப பிரியமா இருக்கும். நான் அல்லாவுக்காக இதையும் கூட சாப்பிடாம நான் ஒதுக்குறேன் அப்படின்னு ஒதுக்குவது. இந்த மாதிரி ஒதுக்குறது, ஒதுக்காமல் நமக்கு எது பிரியமோ அதை நீ சாப்பிடுவது முஸ்தஹபு. காரணம் என்ன, அந்த உணவும் அல்லாஹ் தான் நமக்கு தருகிறான். நம்ம நோன்பு பிடிக்க இருக்கிறங்காட்டி அல்லாஹ் நமக்கு தருகிறான் என்கிற காரணத்தினால நம்முடைய மனதிற்கு எது திருப்தியாக இருக்கிறதோ அந்த உணவுகளை உண்பது முஸ்தஹப்பு, அதனை தவிர்க்க கூடாது அப்படிங்கிறது. இதுல இந்த சஹருடைய நேரத்தை தாமதப்படுத்துதல் அப்படின்னு இருக்கு இல்லை. ஏன்னா சில நபர்கள் வந்துட்டு இரவு வேலைக்கெல்லாம் போயிட்டு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் வந்துடுறாங்க அப்படின்னா உடனே அப்பயே சாப்பிட்டு படுத்துக்குவாங்க. சுபுகு தொழுகாம தஹஜ்ஜுடைய தொழுகையெல்லாம் தொழுகாம அப்பயே சகர் சாப்பிட்டு படுத்துக்குவாங்க. அப்படி செய்யாம எந்த அளவுக்கு நம்ம இப்போ உடைய சகருடைய நேரம் முடிவுன்னு ஒரு நேரம் வச்சிருக்கோம், ஃபஜ்ருடைய நேரம் முன்பே அந்த நியத்தை பத்தி பேசுற வீடியோல நம்ம சொல்லியிருப்போம் அந்த நேரத்தை பத்தி. அந்த நேரத்துக்கு ஒரு இருபது நிமிடம் தள்ளி பேணுதல் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம நேரம் வச்சிருப்போம். அந்த நேரம் வரைக்கும் நம்ம தாமதப்படுத்தலாம். அதுக்கு ஏன்னா அந்த இருபது நிமிடம் ஏன் அப்படின்னா அது நம்முடைய ஒரு கெஸ்ஸிங், ஒரு யூகம்தான். நமக்கு ஷரியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது கிழக்கு வெளுக்கிறது தான். நம்ம இன்னைக்கு காலண்டரில் போட்டு வச்சிருக்கோமே ஐந்து முப்பத்தி ரெண்டு நாலு முப்பத்தி ஏழு அப்படிங்கிற அந்த அக்யூர்டு மைனூட்டான டிஜிட்டல் கணக்கு. இது வந்துட்டு இந்த டிஜிட்டல் கால்குலேட்டர் அந்த முறையே, அந்த டிஜிட்டல்ல இருக்கக்கூடிய மணி கணக்கு பார்க்கும் முறையே சில நூற்றாண்டுகளுக்குள்ளாகத்தானே வந்திருக்குது. அதுக்கு முன்பு நமக்கு இருந்து நமக்கு சொல்லப்பட்டது வந்து கிழக்கு வெளுத்தல் தான். அப்ப நாம் செய்த இந்த யூக கணக்கு முறை கொஞ்சம் முன்பின் ஆகலாம் கண்டிப்பாக. அதனாலதான் பேணுதல் அடிப்படையில ஒரு இருபது நிமிஷம் முன்னாடியே சகர் முடிவு நேரம் அப்படின்னு வச்சிருக்கிறோம். அதனால அந்த நேரத்துக்கு வரைக்கும் தாமதப்படுத்துவது முஸ்தஹப்பு. சில நேரங்கள்ல வந்து அந்த நேரத்துல ஒருத்தர் என்ன பண்ணிட்டாருன்னா, எல்லாம் சாப்பிட்டாரு, எல்லாம் பண்ணிட்டாரு, ஒரு டீ குடிக்கல. அவருக்கு டீ குடிக்கிறது ரொம்ப இங்க நம்ம இந்த விஷயத்துல சொல்லப்பட்டிருக்கிறது மாதிரி அவருக்கு ரொம்ப திருப்திகரமான ஒரு விஷயம் டீ அல்லது ஒரு வாழைப்பழம் அவருக்கு வீட்டில் இல்லைன்னு குடிக்கல, இருபது நிமிஷம் இருக்குது. அப்போ ஒருத்தர் டக்குன்னு ஒரு டீ பக்கத்து வீட்டுல இருந்து கொடுக்குறாங்க, அல்லது ஒரு பால் கிடைச்சிருது, ஒரு பழம் எங்கேயோ வீட்டுக்காரமா வச்சிருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் அது கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த இருபது நிமிஷத்துக்குள்ளேயும் சாப்பிடலாம். அதை பத்தி தப்பு இல்லை. ஏன்னா நம்ம இந்த முஸ்தஹப் அப்படின்னா அந்த தாமதப்படுத்து, எந்த அளவுக்கு தாமதமாக அந்த நேரத்துக்கு நெருங்கணுமோ அது சிறந்தது அப்படிங்கிறது தான். ஏன்னா அப்பொழுதுதான் நமக்கு அந்த பகல் முழுவதும் நமக்கு உடல் தெம்பை தாங்குவதற்கு காரணமா இருக்கும் அப்படிங்கிறது. இஃப்தாரை வந்துட்டு விரைவாக முடிக்கணும் அப்படின்னா இப்போ பாங்கு சொல்கிற நேரம், வழக்கமாக பாங்கு சொல்கிற நேரத்தை பத்து நிமிஷம் நம்ம இப்போ பின்னாடி சொல்லுவோம். அந்த நேரத்தில் நீயத்தை சொல்லி கொடுத்துட்டு பத்து நிமிஷம் நேரம் கொடுத்துட்டு அப்புறம் பாங்கு சொல்லுவோம். அந்த நேரம், அதாவது பாங்கு சொல்கிற நேரம், இஃப்தாருடைய நேரம், சூரிய மறைவு நேரம் வந்த உடனே திறந்துடணுமே ஒழிய நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா, நான் இருந்தாலும் அல்லாவுக்காக இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் நான் தாங்குவேன், நான் இஃப்த தராவிக்கு நான் திறந்துக்கிறேன், எனக்கு அவ்வளோ பக்தி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தாமதப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்போ இந்த இரண்டு பாயிண்ட் நமக்கு சொல்றது என்னன்னா, நம்முடைய மனது எந்த உணவில் திருப்தியாக இருக்கிறதோ அந்த உணவை சகருக்கும் இஃப்தாருக்கும் சாப்பிடுவது சிறந்தது, முஸ்தஹப்பு. அதே மாதிரி சகருடைய அந்த உணவை எவ்வளவு தாமதப்படுத்த முடியுமோ அவ்வளவு தாமதமாக சாப்பிடுவதும், இஃப்தாரை எவ்வளவு விரைவாக சாப்பிட முடியுமோ அவ்வளவு விரைவாக சாப்பிடுவதும் முஸ்தஹப் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டாச்சுங்களா? அடுத்த மூன்றாவது முஸ்தஹப் என்னன்னா, பொய், புறம், கோல், திட்டு போன்றவற்றிலிருந்து நாவை பாதுகாப்பது. இயற்கையாகவே ஒருத்தருடைய தொழில் முறை அல்லது ஒரு ஒருவருடைய வாழ்வியல் முறையே அதிகமாக பொய் சொல்றதா இருக்கும், அதிகமாக இன்னொருத்தரை பற்றி பேசுறதா இருக்கும், அல்லது வேற ஏதாவது ஒருத்தரை சங்கடமா திட்டினா தான் ஒரு பொழப்பு ஓடும்னு இருக்கும். அது தப்புங்கிறது அடுத்த பாயிண்ட். நோன்பு வைத்திருக்கும் பொழுதாவது அதனை தவிர்க்கக்கூடிய சூழல்களுக்கு உட்படுவது. உதாரணத்துக்கு என்னன்னா, சாயங்காலம் ஒருத்தருக்கு ஒரு பணம் கொடுக்கணும், பணம் வாங்கணும், அந்த டயத்துல ஒருத்தருக்கு திட்டணும் அல்லது ஒரு பொய் சொல்லணும் அப்படிங்கிற சூழல். அது பொய் சொல்லக்கூடாது, அது அடுத்த விஷயம். ஆனால் அதை என்ன செய்யறதுன்னா, நோன்பு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த டீலிங்கை வச்சுக்கிறது, அந்த விஷயத்தை வச்சுக்கிறது. அல்லது ஒரு ஃபோன் வருது, இதை பேசணும்னா கண்டிப்பாக ஒரு பொய் சொல்லணும்னு இருக்கு, இதை நம்ம வந்துட்டு அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படிங்கிறது. அல்லது ஒருத்தர் பேச வர்றார், அவர் பேச வர்ற சப்ஜெக்டே நமக்கு தெரியுது, பேசணும்னா சண்டை சச்சரவு வந்துட்டு அவர் கண்ணா பண்ணா நம்ம திட்டிடுவோம், அவர் திட்டிடுவாருன்னு தெரியுது. அப்போ அவர்கிட்ட எப்போ நான் நோன்பு வச்சிருக்கேன், இதை இப்போ நான் பேசுறதுக்கு தயார் இல்லை, பிறகு பேசுறேன் என்று சொல்லிக்கொள்வது, இதெல்லாம் முஸ்தஹப். அப்போ நோன்புடைய அந்த காலத்துல அந்த நேரத்துல பொய், புறம் போன்ற திட்டு, மற்றவர்களை திட்டுதல் போன்ற நாவால் செய்கிறப்ப அந்த விஷயங்களையும் தவிர்த்து கொண்டு நாவாலும் நோன்பு வைப்பது மூன்றாவது முஸ்தஹப். முதலாவது திருப்தியாக சஹர் செய்வது, சஹர் செய்வதை தாமதப்படுத்துவது. இரண்டாவது திருப்தியாக இஃப்தார் செய்வது, அதனை விரைவுபடுத்துவது. மூன்றாவது நாவையும் நோன்பு வைக்க வைப்பது, ஹராமான விஷயத்திலிருந்து, பொய்ப்புறத்திலிருந்து. அதுக்கு அடுத்தது அஞ்சாவது என்னன்னா, ஒரு ரெண்டு மூணு நாலாவது அடுத்தது என்னன்னா, நோன்பு காலத்தை, நோன்பு இருக்கிற அந்த நேரம் இருக்குல்ல, குர்ஆன் ஓதுவது, சலவாத்துக்கள் ஓதுவது போன்ற திருப்திகரமான இபாதத்து இபாதத்துகளில் அந்த நேரத்தை செலவு செய்வதற்கு திட்டமிட்டு அமைத்துக் கொள்வது. ஏன்னா சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஆஹ் நோன்பு காலையில சகர் செஞ்சு போட்டு படுத்தாங்கன்னா இஃப்தாருக்கு தான் எந்திரிப்பாங்க. அப்ப அல்லது வெறுமனே படுத்திருப்பாங்க, அல்லது வேற ஏதாவது செய்வாங்க. அவங்களுடைய டே ஷெட்யூல்ல இபாதத்தான அந்த அமைப்பே இருக்காது. அது இல்லாம குர்ஆன் ஓதுதல், சலவாத் ஓதுதல் போன்ற இபாதத்துக்கு டைமிங் ஒரு பிளான் பண்ணும். உதாரணத்துக்கு ஒரு ஒரு மாணவர் பள்ளிக்கூடத்துக்கு போறார் அல்லது வேலைக்கு போறாருன்னா, சகர் செஞ்சு போட்டு சுபு தொழுது போட்டு படுத்துக்கிறார். ஒரு எட்டு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போறதுக்கு முன்பாக ஒரு அரை சபகா நான் குர்ஆன் ஓதிக்குவேன், அல்லது ஒரு பதினோரு ஒரு முப்பத்தி மூணு சலவாத்துகள் ஓதிக்குவேன் என்பது போன்ற ஏதேனும் ஒரு திட்டம் அந்த நோன்புடைய காலத்தை அதிகமான இபாதத்துகளில் இருக்குமாறு திட்டமிட்டு கொண்டு இபாதத்தில் இருப்பது முஸ்தஹப். அப்போ முதலாவது என்ன, திருப்தியாக சஹர் செய்வது, அதனை தாமதப்படுத்துவது. ரெண்டாவது திருப்தியாக இஃப்தார் செய்வது, அதனை விரைவுபடுத்துவது. பொய் புறம் கோல் திட்டு போன்றவற்றில் ஈடுபடாமல் நாவையும் நோன்பு வைக்க வைப்பது, ஹராமான விஷயத்தை விட்டு மூன்றாவது. அடுத்தது நோன்புடைய காலத்துல குர்ஆன், திக்ர் போன்ற இபாதத்துகளில் ஈடுபட வைப்பது. அதுக்கு அடுத்தது என்னன்னா, எதற்கும் கோபப்படாமல் ஆத்திரப்படாமல் நோன்புடைய காலத்தை இருப்பது, இதுவும் முக்கியம். ஆனா முன்பு திட்டக்கூடாது அப்படிங்கிறது செயல், இதில் கோபப்படக்கூடாது அப்படின்னா நம்முடைய பண்பு. சில பேர்த்துடைய பண்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களுடைய இயற்கையே எப்பவுமே கோபப்பட்டுட்டே இருப்பா, சின்ன சின்ன விஷயத்துக்கும் கோபப்படுவா. அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு நாம் கோபப்படுவோம் என்று இருந்தால் நோன்புடைய அந்த காலத்திலாவது அந்த சூழலை தவிர்க்கணும். அந்த கோபப்படக்கூடிய அந்த சூழலை நாம் தவிர்த்து அவாய்ட் செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அதுவும் முஸ்தஹப். அதுக்கு அடுத்தது எது நமக்கு நோம்பாளிக்கு முஸ்தஹப்னா, ஹலாலான தேட்டங்களையும் விட்டு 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 விடுதல். நமக்கு ஹலாலா இருக்கும் சிலது, அதை நம்ம தொட்டு செய்கிற போது ஒரு ஹராமை நோக்கி போயிடும். எப்படின்னா, இப்போ ஒருத்தர் நோன்பு வச்சிருக்கார். நோன்பு வச்சிருக்கும் போது நான் வந்துட்டு செல்போனில் முந்தானத்தை வச்ச ஒரு குடும்பம் சம்மந்தம் ஒரு சமையல் வீடியோ பார்க்குறேன்ட்டு ஆரம்பிக்கிறார். இப்போ சமையல் வீடியோ பார்த்து அதன்படி சமையல் செய்யலான்ட்டு பார்க்குறது ஹலால் தானே. அவர் ரெண்டு ரீல்ஸ் போயிட்டு மூணாவது ரீல்ஸ் என்ன பண்ணோம்னா ஒரு சினிமா வரும். அடுத்த நாலாவது ரீல்ஸ் என்ன பண்ணா அந்த சினிமாவில் கொஞ்சம் ஆபாசம் கலந்து வரும். அஞ்சாவது ரீல் என்னன்னா ஒரு ஒரு வன்முறை வரும். இப்படி ஒரு ஹராமான நேரத்தை இது பண்ணிட்டு கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னா, ஹலாலுன்னு நம்ம ஆரம்பிச்சது ஒரு ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிடலான்னு ஆரம்பிச்சது ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தை அது முழுங்கி இருக்கும். எந்த பலனும் இல்லாமல் நிறைய ஹராம்கள் கலந்துருக்கும். இதெல்லாம் நோன்பு காலத்துல வந்துடும் அப்படிங்கிறங்காட்டியும் ஹலாலானது அப்படிங்கிறத நம்ம செய்ய போய் ஃபரலான சில நன்மை தரக்கூடிய செயல்கள் கெட்டு போயிடும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் ஹலாலான சில சூழல்களையும் சில விஷயங்களையும் நாம் தவிர்த்து கொள்வது தான் ரொம்ப சிறந்தது அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ முஸ்தஹப்பு, நோம்பாளிக்கு எது எதெல்லாம் முஸ்தஹப் அப்படின்னா, முதலாவதாக திருப்தியாக சஹர் செய்வது, அதனை தாமதப்படுத்துவது. ரெண்டாவது திருப்தியாக இஃப்தார் செய்வது, அதனை விரைவுபடுத்துவது. பொய்ப்புறம் கோல் திட்டு போன்றவற்றில் தவிர்த்து கொண்டு நாவையும் பேணுதலாக வைத்துக் கொள்வது மூணாவது. நான்காவது குர்ஆன் திக்ரு போன்ற இபாதத்துகளில் நோன்புடைய காலத்தை செய்வது, செலவு செய்வது அல்லது திட்டமிடுவது. கோபம் ஆத்திரம் போன்றவை ஏற்படாமல் இருப்பது. அடுத்ததாக ஹலாலான சில தேட்டங்களையும் நாம் பேணுதலாக தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறது. இந்த கடைசியில் மட்டும் ஒன்று என்னன்னா, இந்த சஹருடைய உணவுல ஹலாலுன்னு இருக்கும். இப்போ பீஃப் சாப்பிட்றது, மட்டன் சாப்பிட்றது எல்லாம் ஹலால் தான். ஆனால் அதை சாப்பிட்டோம்னா சில நேரங்களில் நமக்கு உடல் உபாதை ஏற்படுது. அது ஒவ்வொரு உடலை பொறுத்து மாறும். அதை சாப்பிட்டு என்ன செய்யறதுன்னா அதை தவிர்க்கலாம். நோன்பு நம்ம தொடர்ந்து பிடிக்கணும்ல, ரொம்ப சாப்பிட்றேன்னு சாப்பிட்டு போட்டு ஒரு பதினோரு மணிக்கு வயிற்று கலக்குது, பன்னெண்டு மணிக்கு இதாக இருக்குன்னு ஒரு மணிக்கு நோன்பு விட்டுருவா. அது காரணம் வந்து ஹலால இது பண்ணது தான். அப்போ இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு தான் அது இது தெரியும். அதை மாதிரி விஷயங்கள் தவிர்த்து கொள்ளலாம். ஆக இந்த விஷயங்கள் எல்லாம் முஸ்தஹப்புகள். இதனை பேணுதலாக கடைபிடிக்கிற நல்ல நசீபி அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தருள்வானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.